சின்ன கண்ணு, செல்லக்குட்டி, போக்கிரி குட்டி. ஆமா, ஏண்டா உங்க அப்பா உன் காது குத்தி பேர் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பான் இல்ல? உன் காது கூத்தட்டுமா? டிங் டிங் டிங்.
உண்மையாவே நீ ஆம்பளையா இருந்தா என் கட்டத்துக்கு என் குழந்தை மேல கை வைட பாக்கலாம்.
ஏய்
தில்லைநாதன், குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு சத்தியமா முத்துவேல் உன்னை சுட்டு பொசுக்கிடுவாரு.
டாக்டர் அம்மாவா உணர்ச்சி வசப்படுறீங்களா? அன்னைக்கு மட்டும் நான் பொண்டாட்டி போனத்தை சும்மா விட்டு இருந்தா இன்னைக்கு எத்தனை பணங்க விழாது, அவசியமே இருந்திருக்காது. லாலி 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 லாலி. இந்த குழந்தையோட சத்தம் தான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த சத்தத்தை நிறுத்தி மத்தத்தை பேசுவோம்.
ஐயோ அப்பா, அப்பா, அந்த பச்சை குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
குழந்தைன்னு சொன்னதும் எனக்கு ஞாபகம் வருது. இதே மாதிரிதான் நான் என் தம்பி பாண்டியனை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். நான் தோல்ல போட்டு வளர்த்த என் தம்பியே என் கையாலேயே சுட வச்சுட்டே முத்துவேல். உன் குடும்பத்தை சும்மா விட்டா என் நெஞ்சு ஆறுமா முத்துவேல்?
அப்பா அப்பா, உன் கால்ல விழுந்து கேக்குறப்பா, நீ மகராசனா இருப்பப்பா. அது குழந்தைப்பா, அதை ஒண்ணும் பண்ணிடாதப்பா, ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
சரி, வயசான காலத்துல காலைல விழுந்து நீ கெஞ்சிட்ட, அதனால உனக்கு ஒரு சின்ன சலுகை தரேன். இந்த ரெண்டு பொண்ணுங்களை யார் சாகணும்னு நீ சொல்லு. அவளை தவிர மீதி எல்லாரையும் விட்டுரு.
அது ரெண்டுமே ரெண்டு கண்ணுங்கப்பா, அதுல எந்த கண்ணை குத்துறதுன்னு நானே எப்படிப்பா சொல்ல முடியும்?
கொடுமையா இருக்குல்ல? அதுதான் எனக்கு சந்தோஷம். இந்த ரெண்டு பேர்ல யாரு சாகணும்னு நீயே கையெடுத்து காமிக்கல, உங்க எல்லாரையும் சுட்டு கொன்னுடு.
ஆத்தா, எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தது டாக்டர் அம்மா தான். அவங்க அவசரோட இருக்கணும். இல்ல ஆத்தா, ஒரு குழந்தைக்கு அம்மா எவ்வளவு முக்கியங்கிறது எனக்கு தான் தெரியும். நீங்க தைரியமா என்னைய காட்டுங்க.
நான் சொல்லி உங்க ரெண்டு பேர்ல யார் செத்தாலும் அதுக்கப்புறம் ஆயுத்துக்கு நான் அனுபவிக்க போற சித்திரவதைய நான் எப்படி தாங்கிக்குவேன்?
சொல்லு, ஒருத்தி சாகணுமா இல்ல எல்லாரும் அழியணுமா? சொல்லு.
யாரு சாகக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அவளைதான் சாகடிக்கணும்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். பாவம், அது தெரியாம அவளை போய் நீ கட்டி பிடிச்சிட்டு.
அப்பா, ராஜா.
பவானி, பவானி, அத்தா, இங்க பாருங்க அத்தா, அத்தா, பவானி.
பவானி, பவானி, பவானி.
உன்னை விட்டு பிரிஞ்சு போறது நினைச்சா கஷ்டமா தாயா இருக்கு. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா போதும், சார்த்து கூட எனக்கு சந்தோஷம் தாயா.
பவானி, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா.
ஐயோ ஐயோ, இல்லாம என்னால வாழ முடியாது பாப்பா. என்னை விட்டு நீ போகக்கூடாது, என்னை விட்டு நீ போகக்கூடாது பவானி.
எங்கேயும் போலையா, நான் எங்கேயும் போல. என் குழந்தை ரூபத்துல எப்பவும் கூடவே தான் இருப்ப. டாக்டர்மா, இனிமே என் குழந்தைக்கு நீங்க தான் அம்மா. என் குழந்தைய.
நான் பச்சோந்திடா, அவ்வளவு சீக்கிரம் நான் சாக மாட்டேன். பல உருவத்துல வருவேன். முத்துவேலா!